பம்மலில் புதிய அப்பார்ட்மெண்ட்கள் விற்பனைக்கு சிறந்த இடம், அருமையான அணுகல் வசதி. மொத்தம் ஆறு யூனிட்கள் கொண்ட புதிய அப்பார்ட்மெண்ட் கட்டடம் மிகவும் வேகமாக விற்படும். நான்கு யூனிட்கள் மட்டும் மீதமுள்ளது. இடம் Pammal மெயின் ரோட்டிலிருந்து வெறும் முன்னூறு மீட்டர் தூரத்தில், முக்கிய வசதிகளுக்கு அருகில். பொது விவரங்கள். பிளாட் அளவு எழுநூற்று தொன்னூற்று இரண்டு மற்றும் எழுநூற்று ஐம்பத்தாறு சதுரடி. U D S பொது பங்கு நிலம் சோகஸ்மெய்லி முன்னூற்று பதிமூன்று மற்றும் முன்னூறு சதுரடி. பார்வை திசை வடக்கு மற்றும் தெற்கு. தளம் முதல் மாடி. மொத்த யூனிட்கள் ஆறு. சாலை அகலம் இருபத்தி நான்கு அடி. இடத்தின் சிறப்புகள். ICICI வங்கி Pammal மிக அருகில். Pallavaram Railway நிலையம் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் கிலோமீட்டர். Chromepet Railway நிலையம் மூன்று புள்ளி மூன்று கிலோமீட்டர். Chennai-Trichy Bypass சாலை இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் கிலோமீட்டர். சென்னை சர்வதேச விமான நிலையம் மூன்று புள்ளி ஐந்து kilometre. Madras Institute of Technology M I T நான்கு புள்ளி பூஜ்ஜியம் கிலோமீட்டர். வசதிகள். லிப்ட் ஏ சிசிடிவி கண்காணிப்பு, கவர்டு கார் பார்க், வடிகால் வசதி, சம்ப் மற்றும் போர்வெல் குடிநீர் வசதி. விலை விவரங்கள். சதுர அடி விலை ஆறு ஆயிரத்து எண்ணூறு ரூபாய். கூடுதல் கட்டணங்கள் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய். கார் பார்க், மின் இணைப்பு, மெட்ரோ மற்றும் வடிகால் வசதிக்காக ஜிஎஸ்டி மற்றும் பதிவு செலவுகள் கூடுதலாக செலுத்த வேண்டும். ஏன் இங்கே உங்கள் வீடு? மிக குறைந்த யூனிட்கள், நான்கு யூனிட்கள் மட்டுமே மீதம். வளர்ந்து வரும் பிரீமியம் பாப்புலர் இடம். குடும்பங்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கேற்றது. தரமான கட்டுமானம் மற்றும் நவீன வசதிகள். இன்றே உங்கள் இடத்தை பார்வையிட வாருங்கள். உங்கள் கனவு வீடு காத்திருக்கிறது.